கலித்தொகை - நெய்தற் கலி அருள் தீர்ந்த காட்சியான் அறன் நோக்கான் நயம் செய்யான் வெரூஉற உய்த்தவன் நெஞ்சம் போல் பைபை இருள் தூர்பு புலம்பு ஊர கனை சுடர்க் கல் சேர உறவு தகை மழுங்கித் தன் இடும்பையால் ஒருவனை இரப்பவன் நெஞ்சம் போல் புல்லென்று புறம் மாறிக் கரப்பவன் நெஞ்சம் போல் மரம் எல்லாம் இலை கூம்பத் தோற்றும் சால் செக்கருள் பிறை நுதி எயிறாக நால் திசையும் நடுக்குறூஉம் மடங்கல் காலை கூற்று நக்கது போலும் உட்குவரு கடு மாலை. மாலை நீ உள்ளம் கொண்டு அகன்றவர் துணை தாராப் பொழுதின்கண் வெள்ளமான் நிறம் நோக்கிக் கணை தொடுக்கும் கொடியான் போல் அல்லற்பட்டு இருந்தாரை அயர்ப்பிய வந்தாயோ? மாலை நீ ஈரமில் காதலர் இகந்து அருளா இடன் நோக்கி போர் தொலைந்து இருந்தாரைப் பாடு எள்ளி நகுவார் போல் ஆர் அஞர் உற்றாரை அணங்கிய வந்தாயோ? மாலை நீ கந்த ஆதல் சான்றவர் களைதாராப் பொழுதின்கண் வெந்து ஓர் புண்ணின்கண் வேல் கொண்டு நுழைப்பான் போல் காய்ந்த நோய் உழப்பாரைக் கலக்கிய வந்தாயோ? என ஆங்கு இடன் இன்று அலைத்தரும் இன்னா செய் மாலை துணி கொள் துயர் தீரக் காதலர் துணைதர மெல்லியான் பருவத்து மேல் நின்ற கடும் பகை ஒல்லென நீக்கி ஒருவாது காத்து ஆற்றும் நல் இறை தோன்ற கெட்டாங்கு இல்லாகின்றால் இருளகத் தோழித்தே. கருணையற்ற, அறம் பாராத, நல்லவை செய்யாத, பிறரை அச்சுறுத்தும் ஒருவனின் மனம் எப்படி படிப்படியாக இருளால் சூழப்பட்டு தனிமை பெருகுமோ, அதுபோல மெதுவாக இருள் பரவி தனிமை சூழ்ந்து ஒளி மிகுந்த சூரியன் மலைகளுக்குள் மறைந்தது. தனது வலிமை குறைந்து துன்பத்தால் ஒருவனை யாசிக்கும் ஒருவனின் மனம் போல மாலை பொழுது நிறமிழந்து வெளுத்துப் போனது, சுற்றிலும் நிறம் மாறிப் போனது. திருடுபவனின் மனம் எப்படி ஒளித்து வைக்குமோ, அதுபோல மரங்கள் எல்லாம் இலைகளை குவித்து மூடிக்கொண்டன. அழகு பொருந்திய அந்திவானத்தில் பிறை நிலவு நான்கு திசைகளையும் நடுங்கச் செய்யும் சிங்கத்தின் கூர்மையான பற்களைப் போலத் தோன்ற, இந்தக் கொடிய மாலைப் பொழுது கூற்றுவன் யமன் நகைப்பது போல அச்சுறுத்துவதாக இருந்தது. மாலையே! என் மனதைக் கவர்ந்து சென்ற என் காதலர் எனக்கு துணை செய்யாத இந்த நேரத்தில் வெள்ளையான மானை பார்த்து கொடூரமாக அம்பு தொடுக்கும் வேடனைப் போல துன்பத்தில் இருப்பவர்களை மேலும் வருத்த வந்தாயோ? மாலையே! அன்பில்லாத என் காதலர் அருள் செய்யாமல் பிரிந்து சென்றதைக் கண்டு போரில் தோற்றவர்களை எள்ளி நகையாடுபவர்களைப் போல மிகுந்த துன்பத்தில் இருப்பவர்களை வேதனைப்படுத்த வந்தாயோ?
மாலையே, உறுதுணையாக இருக்க வேண்டிய சான்றோர்கள் என் துயரத்தைப் போக்காத இந்த நேரத்தில் காய்ந்த புண்ணில் வேலை கொண்டு குத்துபவனைப் போல கடும் நோயால் வருந்துபவர்களை கலங்கடிக்க வந்தாயோ? இப்படி காரணம் இல்லாமல் துன்பம் தரும் இந்த கொடிய மாலை பொழுது காதலியின் மிகுந்த துயரம் நீங்க காதலர் விரைந்து வந்ததும், மெலிந்த ஒருவனின் மீது வந்த கடும் பகையை ஒரு நல்ல அரசன் விரைந்து நீக்கி அவனை மாறாமல் காப்பது போல அந்த மாலை பொழுதும் இருளோடு இருளாக மறைந்து காணாமல் போனது. சுருக்கம்: காதலரால் தனிமையில் வாடிய காதலிக்கு மாலை பொழுது ஒரு கொடிய யமனாய் வந்து பிரிவின் துயரை மேலும் பெருக்கியது. இலைகளை மறைத்து ஒளியை விழுங்கி இருளைப் பரப்பி பயங்கரமாய் வந்த அந்த மாலை காதலன் திரும்பியதும் மெலிந்த மனிதனின் பகையை மன்னன் நீக்குவது போல இருளுடன் மறைந்து காதலியின் துயரையும் போக்கியது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.